உங்கள் வாழ்க்கையை வெற்றிகரமாக்கக்கூடிய சிம்பிள்ஸை பற்றி தான் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இன்றைக்கி பார்க்குறது நம்ம Zibu symbols பற்றி தான் பார்க்குறோம். Zibu சிம்பிள்ன்றது என்ன அப்படின்னா, Zibu சிம்பிள்னு சொல்லும்போது ஒரு தேவதைகளுக்குன்னு இருக்க சைன்னு சொல்லலாம் ஆக்சுவலாக. இப்போ தேவதைகள் எப்படி இருக்காங்க, அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு மொழி வந்து இருக்கும் ஆக்சுவலாக. அந்த மொழியை தான் வந்து Zibu சிம்பிள்ஸ்னு சொல்கிறாங்க. Zibu symbols வந்து உலகத்துக்கு கொடுத்தவங்க ஜெ டெபி ஜில்ஸ்ட்ரா ஆல்ம்ஸ்டட். அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரேக்கி ட்ரீட்மெண்ட்டில் இருக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி ரெண்டில் தேவதைகள் வந்து அவங்க கனவுல வந்து சொன்னது தான் இந்த Zibu சிம்பிள்ஸு. அது வந்து ஒரு எண்பத்தெட்டு குறியீடுகள் வந்து இருக்குது. இன்றைக்கி பதிவில் நாம் தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு அஞ்சு முக்கியமான சிம்பிள்ஸ் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதில் வந்து இந்த சிம்பிள்ஸ்லாம் எதுக்கெல்லாம் வந்து நம்ம பயன்படுத்த முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெல்த்து ஹெல்த்துக்காக, அதுக்கப்புறமா உங்கள் ஆப்பர்ச்சுனிட்டி, உங்களுக்கு ஏதாவது வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தேவைப்படுது அந்த மாதிரி இருக்கிறதுக்கு, உங்களோட ப்ரொடெக்ட் ப்ரொடெக்ஷனுக்காக, உங்கள் பசங்களோட கான்சன்ட்ரேஷனை இம்ப்ரூவ் பண்ணணும், அவங்க க்ரியேட்டிவிட்டியை இம்ப்ரூவ் பண்ணணும், உங்கள் ரிலேஷன்ஷிப்பை வந்து சரி பண்ணணும், இது எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த Zibu symbols இருக்குது. ஏன் ஏஞ்சல் ஏஞ்சல்ஸ்க்கான சிம்பிள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி வந்து கடவுளுக்கு வந்து எவ்வளோ முக்கியமான ஒரு பங்கு இருக்கோ அதே நேரத்தில் தேவதைகளுக்கும் அதே அளவுக்கு முக்கியமான பங்கு வந்து இருக்குது ஆக்சுவலாக. ஏன்னா தேவதைகளோட ஆசி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் வந்து மகிழ்ச்சிகரமாக வந்து வாழ முடியும். அதே நேரத்தில் நிறைய விதத்தில் உங்கள் வீட்டுக்கு வந்து நல்ல விஷயங்கள் வந்து வந்து சேரும். நன்றி, வணக்கம். உங்கள் நண்பன் S Tirumani kannan, மனிதவள ஆலோசகர்.